லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
பார்க்கில் விளையாடிய எட்டு வயது சிறுமி வெட்டவெளிக்கு கூட்டி சென்ற சிறுவர்கள். கால்வாய் அருகே நரபலி பூஜையா? குற்றவாளியை விரட்டிய மோப்பநாய். பள்ளி தோழர்களின் படுபயங்கர சம்பவம். ஆந்திர மாநிலம் நந்தியாலா மாவட்டத்தில் அமைந்துள்ளது முச்சுமாரி கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமியின் பெற்றோர் தங்களது மகளை காணவில்லை என கூறி கடந்த ஜூலை ஏழாம் தேதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரில் வீட்டுக்கு அருகில் உள்ள பூங்காவிற்கு விளையாட சென்ற எட்டு வயது மகள் பின்னர் வீடு திரும்பவில்லை. எங்கு தேடியும் சிறுமி குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று பெற்றோர் கூறியிருந்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமி விளையாட சென்ற பூங்காவிற்கு அருகில் உள்ள கால்வாயில் விழுந்திருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தினர். இதனையடுத்து போலீசார் கால்வாய் பகுதிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அங்கு அமானுஷ்ய வழிபாடு நடந்ததற்கான அறிகுறிகள் தெரிந்தன. குங்குமம், எலுமிச்சை பழங்கள் அந்த பகுதியில் கிடந்தன. அதனால் சிறுமியை யாராவது கடத்தி பூஜை நடத்திய பின்பு கொலை செய்தார்களா அல்லது கால்வாய் நீரில் அடித்து செல்லப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணையை மேற்கொண்டனர். இதனிடையே சிறுமி மாயமாகி இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்தும் உடல் கிடைக்காத காரணத்தால் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் சிறுமியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது மோப்பநாய் சிறுமி மூன்றாம் வகுப்பு படிக்கும் பள்ளியைச் சேர்ந்த மூன்று சிறுவர்கள் வீட்டு பக்கம் சென்றுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் மூன்று சிறுவர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். அதில்தான் சிறுமிக்கு நடந்த கொடூர சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. சம்பவத்தன்று சிறுமி முச்சுமாரி கிராமத்தில் உள்ள பூங்காவிற்கு விளையாட சென்றுள்ளார். அப்போது சிறுமி படிக்கும் பள்ளியைச் சேர்ந்த பனிரெண்டு வயதான ஆறாம் வகுப்பு படிக்கும் இரண்டு சிறுவர் மற்றும் பதிமூன்று வயதான ஏழாம் வகுப்பு படிக்கும் மற்றொரு சிறுவர் என மூன்று பேர் சிறுமியுடன் சேர்ந்து விளையாடி உள்ளனர். எட்டு வயதே ஆன சிறுமியும் பள்ளி மாணவர்கள் என்று சேர்ந்து பூங்காவில் விளையாடி உள்ளார். அப்போது மூன்று சிறார்களும் கால்வாய் அருகில் சேர்ந்து விளையாடலாம் என்று ஆசை வார்த்தை கூறி சிறுமியை தனியாக அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் கால்வாய் அருகே மறைவான இடமாக பார்த்து எட்டு வயது சிறுமியை மூன்று சிறார்களும் ஒருவர் பின் ஒருவராக கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதை சற்றும் எதிர்பார்க்காத சிறுமி அதிர்ச்சியில் மயங்க, சிறுமியை வெளியே விட்டால் நடந்ததை சொல்லிவிடுவார் என்று மூன்று சிறார்களும் சேர்ந்து இரக்கம் இன்றி சிறுமியை கொலை செய்தது விசாரணையின் வெளிச்சத்தில் தெரிய வந்தது. இதனை விசாரணையில் குற்றம் சாட்டப்படும் சிறுவன் ஒருவரே ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் கொடுத்ததாகவும் போலீசார் கூறுகின்றனர். இதனையடுத்து செய்த குற்றத்தை மறைக்கும் வகையில் கால்வாயில் சிறுமியின் உடலை சிறார்கள் வீசியுள்ளனர். பின்னர் போலீஸ் விசாரணை திசை திருப்ப குங்குமம், எலுமிச்சை பழங்கள் கொண்டு அமானுஷ்ய வழிபாடு போன்று பூஜை நடத்திவிட்டு எதுவுமே தெரியாதது போல வீட்டிற்கு சென்றதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று சிறார்களை கைது செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் சிறுமியின் உடல் வீசப்பட்ட கால்வாயில் நீர்மட்டம் அதிகமாக உள்ளதால் உடலை மீட்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். சடலத்தை மீட்கும் பணி இடைவிடாமல் நடைபெற்று வருகிறது. நந்தியாலா மாவட்ட எஸ்பி ரகுவீர் ரெட்டி தலைமையிலான போலீசார் தீவிரமாக இந்த வழக்கை விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆந்திர மாநிலம் நந்தியாலா மாவட்டத்தில் ஆறாம் வகுப்பு படிக்கும் இரண்டு சிறுவர்கள் ஏழாம் வகுப்பு படிக்கும் சிறுவர் ஒருவருடன் கூட்டு சேர்ந்து எட்டு வயது சிறுமியை சிறுவர்களே சேர்ந்து வல்லுறவு செய்து அதை மறைக்க கொலை செய்து அதையும் மறைக்க அமானுஷ்ய பூஜையும் செய்து ஆற்றில் வீசிய சம்பவம் பெற்றோர்களை நடுநடுங்க செய்துள்ளது. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பையும் ஒழுக்கத்தையும் சொல்லி வளர்க்கும் குடும்பங்கள் ஆண் பிள்ளைகளுக்கு பெண்களை மதிக்க நடக்க சொல்லிக் கொடுத்தால் இது போன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்க முடியும் என்கின்றனர் சமூக நல ஆர்வலர்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.